ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மல்லி செடியில் நிறைய மொட்டு வர்றதுக்கு, நிறைய பூக்கள் பெரிய பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு நம்ம எந்த எரு எப்படி யூஸ் பண்ணால் நல்லா வளரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள், ஏற்கனவே அடிக்கடி நம்ம இந்த செடியெல்லாம் வச்சு வீடியோ பண்ணியிருக்கேன். மல்லி செடி எவ்வளோ மொட்டெல்லாம் வந்திருக்கு, மொட்டு நிறைய வந்திருக்கு பாருங்க. இருக்குது பாருங்க, எல்லாம் நிறைய மொட்டு வந்திருக்கு. எல்லா இடத்துலையும் மொட்டு இருக்குது. பெரிய பெரிய மொட்டு இப்போ தான் வளருது எல்லாமே மொட்டு. இதுக்கு நான் என்ன எரு கொடுத்துருக்குறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லலாம் காமிச்சிருப்பேன், கோதுமை மாவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. தோசை மாவு புளிச்ச தண்ணி ஊற்றிருக்கேன், கொஞ்சமாக வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கேன். அப்புறமா கோதுமை மாவு நல்லா ஒரு பிடி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்களும் மல்லி செடி வச்சுருந்தா ஒரு பிடி அளவுக்கு கோதுமை மாவு போட்டிங்கன்னா நல்லா வளரும். இப்போ நம்ம இந்த மொட்டெல்லாம் வந்திருக்கு, மொட்டு நல்லா பெருசாகணும் அப்படின்னா இப்போ நம்ம எரு கொடுக்கலாம். ஏற்கனவே கம்போஸ்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த எரு கொடுக்க தேவையில்ல, வெறும் லிக்விட் ஃபெர்டிலைசர் மட்டுமே கொடுக்கலாம். என்ன கொடுக்குறதுன்னா பாருங்க, கொஞ்சமாக வந்து கடுகு பவுட்ரு. நம்ம இந்த பிளான்ட்டுக்கு நான் இன்னும் கொடுக்கல, அதனால் இப்போ கடுகு பவுட்ரு போடுறேன். கூடவே என்னென்னா உருளைக்கிழங்கு தோல் வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு தண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி தான் கொடுக்குறேன். இது வந்து உருளைக்கிழங்கு தோல் நல்லா இடித்து வச்சுட்டேன். இப்படி கூட நீங்கள் உருளைக்கிழங்கு தோலை இடிச்சுட்டு தண்ணி கலந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் செடி கொடுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சதுனால இந்த தண்ணி கொடுக்குறேன். இப்படியும் கொடுக்கலாம்னு சொல்கிறேன். இந்த பிளான்ட்டுக்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு கொடுக்கவே இல்லை. கம்போஸ்ட் இல்லாததுனால இப்போ பச்சையாகவே வெஜிடபிள் வேஸ்ட்டு நான் சாயில்குள்ளே போடுறேன். கம்போஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம இதுதான் போடணும். என்ன போடுறதுன்னா ஏற்கனவே கவர்க்குள்ளே போட்டு கொஞ்சம் பழசாயிடுச்சு. வெண்டைக்காய் வேஸ்ட்டு, வெங்காயம் தோல், இது கோஸு வந்து அதுவும் வேஸ்ட்டு தான். கோஸு கட் பண்ணும்போது சீவும்போது வரும், அதெல்லாம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, வெண்டைக்காய் தலைவால் இது போல் வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து இந்த வெண்டைக்காய் வேஸ்ட்டு, கோஸ் வேஸ்ட்டு, வெங்காயம் தோல், ஆனியன் பீல்ஸு இதெல்லாம் போட்டு நம்ம சாயில் கவர் பண்ணி வச்சிடணும். எது வருதோ எந்த வெஜிடபிள் வேஸ்ட் வந்தாலும் நம்ம சாயில்குள்ளே வைக்கலாம். கேரட் தோல் அதெல்லாம் வந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து உருளைக்கிழங்கு தோலெல்லாம் நம்ம வேக வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றுறோம். அதுக்காக இப்போ நம்ம உருளைக்கிழங்கு தோலெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல. உருளைக்கிழங்கு தோல் கூட நீங்கள் இடிச்சிட்டு தண்ணியில் கலந்து கூட செடி கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பாருங்கள், இது வந்து கடுகு பவுட்ரு கூடவே நான் இந்த உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி கொடுக்குறேன். இப்போ பாதி நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி ஒரு கிளாஸ்னால் ஒரு கிளாஸ் பிளெயின் வாட்ரு பாருங்கள், இந்த மாதிரி.
கலந்துட்டு மல்லி செடிக்கு கொடுக்கணும். ஏற்கனவே நான் இந்த பிளான்ட்டுக்கு கடலை பின்னாக்கு கொடுத்துட்டேன். கடலை பின்னாக்கு கொடுக்கலன்னா நீங்கள் கொடுங்க இப்போவே கூட இதுலேயே சேர்த்து கடுகு பவுடர் கூடவே. இப்போ இந்த மாதிரி வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் வைக்கிறோம். நீங்கள் 1 வீக் கழித்து நல்லா கலந்து விடணும். அப்படியே வச்சுக்காம ஒரே இடத்துலையே எல்லா பாகமும் படுற மாதிரி நீங்கள் கலந்து விட்டுடணும். இப்போ மல்லி செடி பெரிய பெரிய பூக்கள் வரத்துக்கு தான் இப்போ இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரு, கடுகு பவுட்ரு இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்குறோம். உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணும்போது கூட பெரிய பூக்களாகும் மொட்டெல்லாம். மல்லி செடிக்கு நீங்கள் தளிர் வரல மொட்டு வரலன்னா ஃபஸ்ட்டு வந்து மோர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எருவெல்லாம் கொடுக்கணும். ஏற்கனவே நான் நிறைய வாட்டி மோர் ஊற்றுறேன், அதனால இப்போ மோர் ஊற்றலை. நீங்கள் இந்த ஃபெர்டிலைசர்லேயே வந்து கோதுமை மாவு சப்போஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.